சீரற்ற வானிலை காரணமாக 75க்கு மேற்பட்டோர் உயிரிழந்திருப்பது என்பது அந்த வெள்ள நீர் தேங்கி நிற்கின்ற பொழுது இயற்கையாகவே சில குழிகளை உருவாக்கி விட்டிருக்கு. ஆகவே அது எங்களுக்கு பழக்கமான பிரதேசமாக இருந்தாலும் கூட, அது ஆழமற்ற பிரதேசம் என்று எங்களால் ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட,
இந்த பிரதேசங்களிலே எந்தெந்த பகுதிகள் வாழ்ந்து வருகின்ற மக்கள் சற்று அவதானமாக இருக்க வேண்டும்.
நண்பகலுக்கு பின்னர் குறிப்பாக பிற்பகல் அளவில் முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய அம்பலவன் பொக்கணை பிரதேசத்தினூடாக இந்த காலநிலை சார்ந்த அனர்த்தங்கள் என்பது போதுமான அளவுக்கு முன்கூட்டியே எதிர்வு கூறத்தக்கன. ஆனாலும் எதிர்வு கூற முடியாத அளவுக்கு அண்மித்த கால பகுதிகள் கிழக்கு மாகாணத்தை பொறுத்த வரைக்கும் இருக்கின்ற இன்னொரு மிக பலவீனமான அல்லது ஒரு சவாலுக்குரிய விடயம் என்னவென்றால்,
வணக்கம் உறவுகளே, மற்றும் ஒரு Akalankam சிறப்பு நிகழ்ச்சியினூடாக இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு நாங்கள் மிக முக்கியமான ஒரு விடயம் சார்ந்து பார்க்க போகிறோம். நாட்டிலே வானிலை சீர்கேடுகளின் காரணமாக மக்கள் புயல் வெள்ள அனர்த்த பாதிப்புகளை சந்தித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலும் மக்கள் இடம்பெயர்ந்திருக்கின்ற அந்த காட்சிகளை காணக்கூடியவாறு இருக்கிறது. ஆனால் இந்த புயலினுடைய திசை என்பது எவ்வாறு இருக்க போகிறது, எத்தனை நாட்களுக்கு மக்கள் பாதுகாப்பாக தங்களுடைய இருப்பிடங்களை விட்டு வெளியேறி செல்ல வேண்டுமா அல்லது இருக்கக்கூடிய அந்த இடங்களிலே இருந்து கொண்டு தங்களை பாதுகாத்துக் கொள்ள முடியுமா என்று சொல்லி பரிதவித்துக் கொண்டிருக்கக்கூடிய அநேகமான பிரதேசங்களில் இந்த சூழ்நிலை தான் காணப்படுகிறது. இந்த பின்னணியிலே நாங்கள் அழைத்து வந்திருக்கிறோம் யாழ்ப்பாண புவியியல் துறையினுடைய, அதாவது யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்தினுடைய புவியியல் துறையினுடைய தலைவர் பேராசிரியர் நாகமுத்து பிரதீபராஜா அவர்கள். இன்றைக்கு இந்த விடயங்கள் தொடர்பாகத்தான் இந்த நிகழ்ச்சியிலே உரையாடப் போகிறோம். வரவேற்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
உங்களை நாங்கள் அன்போடு வரவேற்றுக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நாங்கள் பதிவு செய்து கொண்டிருக்கின்ற, அதாவது இன்றைக்கு 28ஆம் திகதி 12:30 மணியளவிலே இந்த டிட்வா புயலினுடைய அந்த நகர்வுகள் எவ்வாறு இருக்கின்றன, என்ன மாதிரியான சூழ்நிலைகள் காணப்படுகின்றன?
கடந்த 23ஆம் திகதி இலங்கைக்கு தென்கிழக்காக உருவாகிய காற்று சுழற்சி பின்னர் தீவிர காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாற்றம் பெற்று ஒரு புயலாக நேற்றைய மாலை உருவாகி வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. தற்பொழுது இது மட்டக்களப்புக்கும் திருகோணமலைக்கும் இடைப்பட்ட வாகரை பிரதேசத்தில் மையம் கொண்டு காணப்படுகின்றது. இது தொடர்ச்சியாக வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகர்ந்து நாளை நண்பகலுக்கு பின்னர் குறிப்பாக பிற்பகல் அளவில் முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய அம்பலவன் பொக்கணை பிரதேசத்தினூடாக கரையை கடக்கும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆரம்பத்தில் புயலாக உருவாகின பொழுது இந்த தாளமுக்கத்தினுடைய நகர்வு வேகம் என்பது மணிக்கு 20 கிலோமீட்டர் சராசரியாக காணப்பட்டிருந்தது. அதன் மைய சுழற்சி மணிக்கு 40 கிலோமீட்டர் வேகமாக காணப்பட்டிருந்தது. எனினும் அது மத்திய மலைநாட்டினுடைய செல்வாக்கின் காரணமாக அந்த நகர்வு வேகமும் அதனுடைய மைய சுழற்சி வேகமும் தடைப்பட்டு பின்னர் அது 36 கிலோமீட்டர் மைய சுழற்சியாகவும் நகர்வு வேகம் 12 கிலோமீட்டராகவும் காணப்பட்டிருந்தது. பின்னர் இன்று காலை 8 மணிக்கு பின்னதாக, கிட்டத்தட்ட ஒரு 9 மணிக்கு பின்னதாக மீண்டும் நகர்வு வேகம் அதிகரித்துள்ளது. தற்பொழுது இந்த நகர்வு வேகம் மணிக்கு 18 கிலோமீட்டர் வேகத்தில் காணப்படுகின்றது. அதனுடைய மைய சுழற்சி வேகமும் மணிக்கு 38 கிலோமீட்டராக அதிகரித்திருக்கின்றது. இந்த திட்வா புயலை பொறுத்தவரையில் இது நாளை நண்பகலுக்கு பின்னர் எங்களுடைய பிரதேசத்தை விட்டு, குறிப்பாக இலங்கையை விட்டு வங்காள விரிகுடா கடற்பகுதிக்கு செல்லும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எங்களுடைய பிரதேசங்களில் தொடர்ச்சியாக கிடைத்து வருகின்ற கனமழை என்பது நாளை நண்பகலுக்கு பின்னர் படிப்படியாக நாடு முழுவதும் குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. குறிப்பாக வடக்கு மாகாணத்தில் தற்பொழுது கிடைத்து வருகின்ற மழை நாளை முற்பகல் வரைக்கும் தொடர்வதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றன. கிழக்கு மாகாணத்தில் இன்று பிற்பகலுக்கு பின்னதாக, குறிப்பாக அம்பாறை, மட்டக்களப்பு மாவட்டத்தினுடைய சில பகுதிகளுக்கு இன்று பிற்பகலுக்கு பின்னதாக மழை மிகவும் குறைவடைந்த சூழ்நிலை காணப்படும். இருந்தாலும் திருகோணமலைக்கு தொடர்ச்சியாக மழை கிடைக்கும் வாய்ப்புகள் காணப்படுகின்றது. அதேவேளை இலங்கையினுடைய ஏனைய பகுதிகளை பொறுத்த வரைக்கும் மத்திய மாகாணம், மேல் மாகாணம், வடமேல் மாகாணம், வடமத்திய மாகாணங்களுக்கும் தொடர்ச்சியாக நாளை வரைக்கும் மழை கிடைக்கும். அந்த சூழ்நிலையில் நாளை நண்பகலுக்கு பின்னதாக அல்லது நாளை பிற்பகலுக்கு பின்னதாக நாடு முழுவதும் இந்த மழை, இந்த புயலினால் ஏற்படுகின்ற மழை வீழ்ச்சியின் அளவு கணிசமாக குறையும் என எதிர்பார்க்கிறோம்.
அதாவது நாளை குறைவடையும் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்பு காணப்படுகிறது. ஆனால் இன்றைய சூழ்நிலை என்பது கொஞ்சம் ஆபத்தான சூழ்நிலையாக இருக்கிறது. மிக முக்கியமாக தாழ்நில பகுதிகளிலே வாழ்ந்து வருகிற மக்களுக்கு, அதுவும் இந்த வடகிழக்கை பொறுத்தவரை முக்கியமாக நாங்கள் வடக்கு என்று எடுத்துக்கொண்டோமாக இருந்தால் இந்த பிரதேசங்களிலே எந்தெந்த பகுதிகள் வாழ்ந்து வருகின்ற மக்கள் சற்று அவதானமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் ஏற்கனவே மக்களுடைய அநேகமான தாழ்நில பகுதிகளிலே வந்து வெள்ளம் புகுந்திருக்கிறது, மக்கள் இடம்பெயர்ந்திருக்கிறார்கள். இவ்வாறான சூழ்நிலைகள் காணப்படுகின்றன. இந்த வடக்கு மாகாண ஆளுநர் செயலகம் வந்து தன்னுடைய ஊடக அறிக்கையில் ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறது. முகநூல் வழியாக அந்த செய்திகளை நான் பார்த்திருந்தேன். அதாவது குளங்கள் நிரம்பல் நிலையிலே காணப்படுகின்ற சில குளங்கள் அங்கே அடையாளப்படுத்தப்பட்டிருந்தன. அந்த குளங்களுடைய தாழ்நில பகுதிகளிலே வாழ்ந்து வருகிற மக்கள் ஒரு பாதுகாப்பான சூழ்நிலைக்கு தயாராக இருக்க வேண்டும் என்கிற அந்த அறிவுறுத்தல் வந்து வழங்கப்பட்டிருந்தது.
நிச்சயமாக கடந்த 24 மணித்தியாலத்தை பொறுத்தவரையில் வவுனியா மாவட்டத்தினுடைய செட்டிகுளம் பிரதேசம் மிக அதிகளவான கனமழையை எதிர்கொண்டிருக்கின்றது. கிட்டத்தட்ட கடந்த 24 மணித்தியாலத்துக்கு உட்பட்ட காலப்போது செட்டிகுளத்தில் 340 மில்லிமீட்டருக்கு மேற்பட்ட மழை வீழ்ச்சி கிடைத்திருக்கின்றது. முல்லைத்தீவு மாவட்டத்தினுடைய அளம்பை பிரதேசத்தில் 350 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி புறப்பட்டிருக்கின்றது. எல்லாவற்றுக்கும் மேலாக மாங்குளம் பகுதியில் கடந்த 24 மணித்தியாலத்தில் 364 மில்லிமீட்டர் மழை வீழ்ச்சி கிடைக்கப்பட்டிருக்கின்றது. உண்மையில் ஒரு 24 மணித்தியால சராசரிக்குள் கிடைத்திருக்கின்ற இந்த மழை என்பது மிகப்பெரிய ஒரு மழையாக கருதப்படுகின்றது. நீங்கள் குறிப்பிட்டது போல வடக்கு மாகாணம் தன்னுடைய 54 சிறிய மன்னிக்கவும், நடுத்தர மற்றும் பெரிய குளங்களில் 45 குளங்களுக்கு மேல் வான் பாய்வதாக அறிவித்திருக்கின்றது.
ம்
இரணமடுவினுடைய நீர்வரத்து அதிகரித்திருப்பதன் காரணமாக அதனுடைய வான்கதவுகள் திறந்து விடப்பட்டிருக்கின்றது. பவனி குளத்தினுடைய வான்பாய்தல் செயல்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. முத்தையங்கட்டினுடைய வான்கதவுகள் திறக்கப்பட்டிருக்கின்றன. இதே சமயம் வவுனியா மாவட்டத்தில் இருக்கிற சில குளங்கள் வந்து அதிக கொள்ளளவு காரணமாக குளம் அணைக்கட்டு உடைப்பெடுக்கும் அபாயம் இருப்பதனால் அவற்றினுடைய வால்கட்டுகள் வெட்டி விடுகின்ற செயற்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. வடக்கு மாகாணத்தை பொறுத்தவரைக்கும் மிக பரவலாக கனமழை கிடைத்திருக்கின்றது. உண்மையில் யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரைக்கும் யாழ்ப்பாண மாவட்டத்தில் கிடைக்கின்ற மழை மட்டுமே யாழ்ப்பாண பிரதேசத்தினுடைய வெள்ள நிகழ்வை தீர்மானிக்கும். ஆனால் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, வவுனியா, மன்னார் பகுதிகளை பொறுத்தவரையும் அவன் உள்ள குளங்களுக்கு நீர் கொண்டு வருகின்ற ஆறுகளினுடைய நீரேந்தி பிரதேசங்களில் கிடைக்கின்ற கனமழையும் குளங்களின் மூலம் திறந்து விடப்படுகின்ற உபரி நீரும் அந்த பிரதேசங்களுடைய தாழ்நில பகுதிகளில் மிக கூடுதலான வெள்ள அனர்த்தத்தை ஏற்படுத்தும். ஆகவே இரணைமடு குளம் வான் கதவு திறந்து விடப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக நீர்வரத்து இருக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகின்றது. ஆகவே இரணைமடு குளத்திற்கு கீழான பகுதிகளில் குறிப்பாக கண்டாவளை, முரசுமோட்டை, பன்னங்கண்டி, தட்டுவங்கொட்டி போன்ற பிரதேசங்களில் இருக்கின்ற மக்கள் அடுத்த சில நாட்களுக்கு மிகவும் அவதானமாக இருப்பது அவசியமாகின்றது.
ம்
நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல நாளை பிற்பகலுக்கு பின்னர் இந்த தித்வா புயலினால் ஏற்படுகின்ற மழை வீழ்ச்சியை பொறுத்தவரையில் கணிசமாக குறையும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இருந்தாலும் கூட குளங்களுக்கு வருகின்ற நீர்வரத்து நாளை மறுதினம் கடந்தும் இருக்கும் என்பதனால் நாளை மறுதினம் வரையும் இந்த குளங்களுக்கு கீழான தாழ்நில பகுதிகளில் இருக்கின்ற மக்கள் தொடர்ச்சியாக அவதானமாக இருப்பது அவசியமாகின்றது. அதேவேளை அனுராதபுரம் பிரதேசத்தில் தொடர்ச்சியாக கனமழை கிடைத்து வருவதனாலும் நச்சதுவ குளத்தினுடைய வான்கதவுகள் திறந்து விடப்பட்டிருப்பதனாலும் மல்வத்து ஓயாவில் வருகின்ற நீரினுடைய அளவு மிக அதிகமாக காணப்படுகின்றது.
ம்
ஆகவே மல்வத்து ஓயாவின் கீழ்நில பகுதிகளில் குறிப்பாக மல்வத்து ஓயாவினுடைய வெள்ளச்சமவெளி என்று அழைக்கப்படுகின்ற மடுக்கரை, தம்பனைச்சோலை, எருவிட்டான், ஜீவநகர், ராசமடு, வெள்ளாளக்காடு போன்ற பிரதேசங்களில் இருக்கின்ற மக்கள் இன்னமும் ஒரு 48 மணித்தியாலங்களுக்கு மிகவும் அவதானமாக இருப்பது அவசியமாகின்றது. யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையில் தொடர்ச்சியாக யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய தாழ்நில பகுதிகளில் குறிப்பாக பொம்மைவெளி, குருநகர், பாசையூர், நாவாந்துறை, கொட்டடி பகுதிகளில் தாழ்நில பகுதிகளில் தொடர்ச்சியாக மழை கிடைப்பதன் காரணமாக அந்த பிரதேசங்களில் தொடர்ச்சியாக வெள்ள அனர்த்தங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்ற சூழ்நிலையில அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களும் தங்களுடைய பாதுகாப்பு நடவடிக்கைகளுக்காக அடுத்த 24 மணித்தியாலங்களுக்கு மிகவும் விழிப்பாக இருப்பது அவசியமானதாகும்.
நிச்சயமாக அதாவது இப்படியான வெள்ள அனர்த்தங்கள் எழுகிற போது அந்த குறித்த காலப்பகுதியிலே மக்கள் எதிர்கொள்ளுகின்ற அனர்த்தங்கள் மட்டுமல்ல, வெள்ளம் வடிந்த பிற்பாடு சுகாதாரம் சார்ந்திருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்களுக்கும் மக்கள் முகம் கொடுக்க வேண்டிய ஒரு துர்ப்பாக்கிய நிலைமை என்பது எழும்.
நிச்சயமாக
ஆகவே இவை எல்லாவற்றுக்கும் தயாராக இருக்க வேண்டியதும் மக்கள் மட்டுமல்ல, அது சார்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிற திணைக்களங்களுடைய கடமையாகவும் இருக்கிறது. ஆகவே திணைக்களங்கள், அதாவது அந்த திணைக்களங்களும் தயார் நிலையிலே இவற்றை எதிர்கொள்வதற்கான அந்த முன் ஆயத்தங்களோடு இருப்பார்கள் என்கிற அந்த நம்பிக்கையும் இருக்கிறது. ஏனென்றால் இவை தொடர்பான சில செய்திகளையும் அவதானிக்க முடிகிறது. இதே நேரத்திலே கிழக்கு மாகாணத்துடைய நிலைமைகள் எப்படி இருக்கிறது, எவ்வாறு அந்த மக்கள் தங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும்?
கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரையும் கிழக்கு மாகாணத்தில் இன்று பிற்பகலுக்கு பின்னதாக அம்பாறைக்கு முழுவதுமாக மட்டக்களப்பின் சில பகுதிகளுக்கு மழை வீழ்ச்சி முழுமையாக படிப்படியாக குறைவடைந்துவிடும். ஆனால் திருகோணமலையை பொறுத்தவரையில் திருகோணமலைக்கும் அடுத்த 24 மணித்தியாலத்துக்கு தொடர்ச்சியாக மழை கிடைக்கும் வாய்ப்புகள் காணப்படுகின்றன. ஆனால் கிழக்கு மாகாணத்தை பொறுத்தவரைக்கும் இருக்கின்ற இன்னொரு மிக பலவீனமான அல்லது ஒரு சவாலுக்குரிய விடயம் என்னவென்றால், அதனுடைய இலங்கையினுடைய மத்திய மலைநாட்டில் கிடைக்கப்படுகின்ற மழை வீழ்ச்சியினுடைய தாக்கம் காரணமாக ஆறுகள் அதிகளவான நீரை சுமந்து வருகின்ற நிலைமை காரணமாக கிழக்கு மாகாணத்தில் இந்த ஆற்று வெள்ளம் என்பது கிட்டத்தட்ட இன்னும் ஒரு 72 மணித்தியாலங்களுக்கு விழிப்பாக இருக்க வேண்டிய ஒரு செயற்பாடாகவே காணப்படுகின்றது. ஆனால் இந்த புயலினால் ஏற்படக்கூடிய மழை வீழ்ச்சியை பொறுத்தவரையும் அது படிப்படியாக குறைவடையும், காற்றினுடைய வேகமும் படிப்படியாக குறைவடையும். என்னை பொறுத்தவரையில் நாளை பிற்பகலுக்கு பின்னர் நாடு முழுவதும் மழை வீழ்ச்சி குறைவடைந்து ஒரு தெளிவான வானிலை நிலைமைகளினை எதிர்வரும் 1ஆம் தேதி அல்லது 30ஆம் தேதியிலிருந்து மக்கள் அனுபவிக்கலாம். ஆனால் அதுவரைக்கும் இந்த குளங்கள் அல்லது ஆறுகளினுடைய நீர்க்கொள்ளளவு என்பது மழை நின்றுவிட்டால் உடனடியாக நிற்கும் என எதிர்பார்க்க முடியாது. ஆகவே அந்த குளங்களினுடைய நீர்வரத்து அல்லது குளங்கள் ஆறுகளினுடைய நீர்வரத்து என்பது மழை விட்டதுக்கு பின்பும் ஒரு 24 மணித்தியாலங்கள் அல்லது 48 மணித்தியாலங்களுக்கு தொடரும் வாய்ப்பு இருப்பதனால் மக்கள் தொடர்ச்சியாக அவதானமாக இருந்து தங்களுடைய பாதுகாப்பை உறுதிப்படுத்துவது அவர்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கணிசமான அளவு குறைக்கும்.
குறைத்து கொள்ள வேண்டும். அதே நேரத்திலே இவ்வாறான ஆறுகள் வான் பாய்கிற போது, வெள்ள நீர் தேங்கி ஓடுகிற போதெல்லாம், தேங்கி நிற்கிற பகுதிகளுக்கெல்லாம் மக்கள் அந்த ஒரு அழகுணர்ச்சியோடு அவற்றை பார்ப்பதற்கு செல்லுகிற தன்மைகள் எல்லாம் காணப்படுகின்றன. இந்த காலப்பகுதியிலே மக்கள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக மேற்கொள்ளக்கூடிய விசேடமான பரிந்துரைகள் என்று சொன்னால் அவற்றை நீங்கள் குறிப்பிடுவீர்கள். சாதாரணமாக வெள்ள பகுதிகளுக்கு செல்வதை தடுத்தல் அல்லது தவிர்த்து கொள்ளுதல், அது மட்டுமன்றி இப்படியான இலத்திரனியல் சாதனங்களுடைய பயன்பாடுகளை கொஞ்சம் குறைத்துக் கொள்ளுதல் அல்லது பாதுகாப்பாக பயன்படுத்துதல், இப்படியான சில விடயங்களை நாங்கள் குறிப்பிடலாம். இவற்றுக்கு மேலதிகமாக என்ன விடயங்களை நாங்கள் பரிந்துரைக்கலாம்?
உண்மையா நீங்கள் குறிப்பிட்ட ஒரு விடயத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நேற்றைய தினம் நான் சமூக வலைத்தளங்கள் ஒரு காணொலி என்று கண்டிருந்தேன். பொதுமக்கள் மறித்த பொழுதும் ஒரு மோட்டார் சைக்கிளில் வந்த நபர் ஒருவர் அந்த பிரதேசத்தில் மக்களுடைய அறிவுறுத்தலை கேட்காமல் அதற்குள் போய் அகப்பட்டு இறந்த சூழ்நிலை காண முடிகின்றது.
மோட்டார் சைக்கிள். ம்
ஆகவே பொதுவாகவே மக்களை பொறுத்தவரை இந்த சூழ்நிலைகளில் அனர்த்தத்தின் பொழுது எவ்வாறு விழிப்புணர்வாக இருந்தோமோ அதே போன்று அனர்த்தம் முடிந்ததன் பின்னரான அடுத்த சில நாட்களில் நாங்கள் மிகவும் விழிப்பாக இருக்க வேண்டும்.
ம்
உண்மையில் நாட்டினுடைய பல பிரதேசங்களிலும் வெள்ள நீர் தேங்கி நிற்கின்ற சூழ்நிலை காணப்படுகின்றது. ஆகவே எங்களுக்கு பழக்கமான இடமாக இருந்தால் கூட அந்த பிரதேசத்தில் வெள்ள நீர் இருந்தால் அதற்குள் இறங்காமல் இருப்பதுதான் எங்களுக்கு பாதுகாப்பானதாகும்.
ம் ம்
ஏனென்றால் எங்களை பொறுத்தவரையும் அந்த வெள்ள நீர் தேங்கி நிற்கின்ற பொழுது இயற்கையாகவே சில குழிகளை உருவாக்கி விட்டிருக்கும்.
ம்
ஆகவே அது எங்களுக்கு பழக்கமான பிரதேசமாக இருந்தாலும் கூட, அது ஆழமற்ற பிரதேசம் என்று எங்களால் ஏற்கனவே அடையாளப்படுத்தப்பட்டிருந்தாலும் கூட, மழைநீர் சேர்ந்ததன் பின்னர் அதனுடைய நிலைமை என்பது நாங்கள் முன்னர் நினைத்தது ஒன்று இருக்க வாய்ப்பில்லை. இந்த மழைநீர் அல்லது தேங்கி நிற்கின்ற வெள்ளம் புதிய குழிகளை உருவாக்கி இருக்கும். ஆகவே பொதுமக்கள் இந்த மழை வீழ்ச்சிக்கு பின்னதாக அல்லது இந்த அனர்த்தங்களுக்கு பின்னதாக இந்த மழை நீரை தேங்கி நிற்கின்ற பகுதிகளுக்கு செல்வதை தவிர்க்க வேண்டும். மிக முக்கியமாக இதற்கு பின்னர் தொற்று நோய்கள் பரவுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது.
ம்.
ஆகவே அது தொடர்பாகவும் மக்கள் போதுமான விழிப்புணர்வோடு இருக்க வேண்டும். அத்தோடு நான் நினைக்கிறேன் பல குளங்கள் வான்பாய தொடங்கி இருக்கின்றன. நீங்கள் குறிப்பிட்டது போல இந்த பொழுதுபோக்கு மற்றும் அழகு அந்த உணர்வுகளுக்காக போய் புகைப்படம் எடுத்து தங்களுடைய உயிரை போக்குகின்ற நிலைமை நாங்கள் கடந்த காலங்களில் அவதானித்திருக்கின்றோம்.
ம். ம்.
ஆகவே அது போன்ற ஒரு நிலைமைகளுக்கு மக்கள் தங்களை ஈடுபடுத்திக் கொள்ளாமல் மிக அமைதியாகவும் போதுமான விழிப்புணர்வோடும் இந்த அனர்த்தத்திற்கு பின்னான சூழ்நிலையையும் கடந்து செல்ல வேண்டும் என மக்கள் அறிவுறுத்துதல் மிகவும் சிறப்பானது.
முக்கியமானது, மிக முக்கியமான விடயம் உங்களுடைய பதிலும் கூட. இதே நேரத்திலே இந்த அண்மை நாட்களை நாங்கள் அவதானித்து பார்த்தோமாக இருந்தால், அண்மை நாட்கள் என்று நாங்கள் குறிப்பிட முடியாது, கடந்த சில வருடங்களை அவதானித்து பார்த்தால் இந்த மழைவீழ்ச்சியினுடைய போக்குகளிலே பல மாற்றங்களை நாங்கள் உற்று அவதானித்தால் அதை உணர்ந்து கொள்ளலாம். ஏனென்றால் இன்றைக்கு, அதாவது இன்றைய நாட்களிலே ஒரு குறுகிய காலப்பகுதியிலே அதிகமான மழை வீழ்ச்சியை பெறக்கூடிய ஒரு மாற்றம் இந்த பிரதேசங்களிலே நாங்கள் கண்டுகொள்ளக்கூடியவாறு இருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? எதிர்காலத்திலும் இப்படித்தான் இருக்க போகிறதா? எவ்வாறான மாற்றங்களை நாங்கள் எதிர்காலத்திலே சந்திக்க போகிறோம்?
நிச்சயமாக இலங்கையை பொறுத்தவரையும் இலங்கையில் 1867ஆம் ஆண்டில் நில அளவை திணைக்களத்தின் கீழே முதன் முதலில் இந்த வளிமண்டலவியல் செயற்பாடுகள் விஞ்ஞான ரீதியாக முன்னெடுக்கப்பட்டது.
ம். ம்.
அதற்கு பின்பான காலப்பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு 150 வருட வரலாற்றை பொறுத்தவரையில் இலங்கையுடைய வரலாற்றில் ஒரு காற்று சுழற்சி என்பது மேற்கு நோக்கி நகர்ந்து அது பின்னர் கிழக்கு, அது மேற்கு நோக்கி நகர்ந்ததன் பின்னர் திருப்பி கிழக்கு நோக்கி நகர்ந்து ஏற்கனவே இருந்த ஒரு காற்று சுழற்சியோடு இணைந்து ஒரு புயலாக உருவாகி இலங்கையினுடைய தென்பகுதியூடாக வடபகுதிக்கு வருவது இலங்கையை பொறுத்தவரைக்கும் இதுவே வரலாற்றில் முதல் தடவை.
ம்.
இதற்கு மேலதிகமாக எங்களுடைய அண்மித்த காலப்பகுதியில் நீங்கள் குறிப்பிட்டது போல மிக குறுகிய நாட்களில் மிக கனமழை கிடைத்து வருகின்ற சூழ்நிலை காணப்படுகின்றது.
ம்.
ஆகவே இது யாவுமே காலநிலை மாற்றத்தினுடைய ஒரு மிகப்பெரிய விளைவு. நீங்கள் தற்சமயம் நீங்கள் உலகத்தினுடைய முழு பகுதிகளையும் பார்த்தீர்களா இருந்தால், இன்று காலை நான் அதை பார்க்க முடிந்தது, உலகத்தின் பல பகுதிகளில் கிட்டத்தட்ட 17 காலமுக்கங்கள் புயல்கள் காணப்படுகின்ற சூழ்நிலை அவதானிக்க முடிகின்றது.
ம்.
எங்களுக்கு மிக அண்மித்ததாக இந்தோனேசியாவில் ஒரு பெரிய புயல் ஒன்று ஏற்பட்டு செஞ்சார் புயல் என்று பெயரிடப்பட்டிருந்தது. அந்த புயல் வந்து இந்தோனேசியா போன்ற பகுதிகளிலும் வியட்நாம் போன்ற பகுதிகளிலும் மிக போதுமான அளவு பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது. ஆகவே இந்த காலநிலை மாற்றம் என்பது ஒரு மிகப்பெரிய சவாலாக எங்களுக்கு மாறி இருக்கின்றது. இந்த சூழ்நிலைகளின் விளைவாக நாங்கள் இந்த காலநிலை மாற்றத்தை வெற்றி கொள்வதற்குரிய வாழ்க்கை முறைகளை அல்லது நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும்.
ம்.
இல்லாவிட்டால் வருடந்தோறும் இது போன்ற அனர்த்தங்களையும் அதிகளவான உயிரிழப்புகளையும் நாங்கள் இழக்க வேண்டிய தேவை இருக்கும். இன்று கூட இலங்கையில் இன்று காலை 10 மணி வரை நிலவரத்தை பொறுத்தவரை இலங்கையில் 75 பேர் மரணமடைந்திருப்பதாக, அதாவது இந்த சீரற்ற காலநிலை காரணமாக மரணமடைந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ம்.
ஆக உண்மையே ஆரம்ப காலங்களை பொறுத்தவரை, உதாரணமாக நான் ஒரு காலநிலை சார்ந்த கற்கையை கட்டுவன் என்ற வகையில் இந்த காலநிலை சார்ந்த அனர்த்தங்கள் என்பது போதுமான அளவுக்கு முன்கூட்டியே எதிர்கூறத்தக்கன.
ம்.
ஆனாலும் எதிர்வு கூற முடியாத அளவுக்கு அண்மித்த கால பகுதிகளில் இந்த காலநிலை மாற்றத்தின் நிகழ்வுகள், குறிப்பாக இந்த தீவிரமான வானிலை நிகழ்வுகளுடைய எண்ணிக்கை அல்லது அதனுடைய வீரியம் என்பது அதிகரித்திருக்கின்ற காரணத்தினால் இந்த காலநிலை மாற்றம் என்பது எதிர்காலத்திலும் இது போன்ற பல்வேறு வகைப்பட்ட பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்ற அந்த அடிப்படையை நாங்கள் விளங்கிக் கொண்டு செயற்படுவதனூடாக எங்களுக்கு ஏற்படக்கூடிய பாதிப்புகளை கணிசமான அளவு குறைக்க முடியும். இந்த அனர்த்தத்தை பொறுத்தவரையில் நாங்கள் மூன்று விடயங்கள் எப்பொழுதுமே கருத்தில் கொள்வோம். ஒன்று, அனர்த்தம் வர விடாமல் தடுப்பது என்பது, உண்மையில் நாங்கள் அதை தவிர்த்துக் கொள்வது.
ம்
இரண்டாவது, அனர்த்தம் நிகழ்ந்தாலும் அதை எங்களை பாதிக்காதவாறு நிகழ்ந்து கொள்வது.
ம்
மூன்றாவது, எங்களுக்கு அது பாதிப்பு நிகழ்ந்தாலும் எங்களை பெரிய அளவுக்கு பாதிக்காமல் நடந்து கொள்வது. நான்காவது, நாங்கள் அந்த அனர்த்தத்துக்கு இயைவாக்குற வகையில் நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்வது.
ம்
ஆகவே என்னை பொறுத்தவரை நாங்கள் இந்த நான்காவது வழிமுறைகளை தான் பின்பற்ற வேண்டிய தேவை இருக்கின்றது. ஏனென்றால் அதிகரித்து வருகின்ற காலநிலை மாற்றத்தின் காரணமாக மிகப்பெரிய அளவில், உதாரணமாக அண்மை காலத்தில் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், ஜமைக்காவில் கூட வரலாறு காணாத அளவுக்கு ஒரு சூப்பர் cyclone நிகழ்ந்து மணிக்கு 180 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசியதாக.
ம்
ஆகவே இந்த அனர்த்தம் என்பது தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையாக மாறி இருக்கின்றது. ஆகவே நாங்கள் இந்த அனர்த்தத்தோடு இணைந்து எங்களை பாதுகாக்கின்ற அந்த இயைபாக்கம் என்ற வாழ்க்கை முறைமைக்கு நாங்கள் எங்களை மாற்றிக்கொள்ள வேண்டும். அவ்வாறு நிகழ்ந்தால் எங்களுக்கு ஏற்படுகின்ற பெருமளவான உயிரிழப்புகளை தவிர்க்க முடியும். உண்மையிலேயே இந்த சீரற்ற வானிலை காரணமாக 75க்கு மேற்பட்ட ஒரு உயிரிழந்திருப்பது என்பது இலங்கையை பொறுத்தவரையில் ஒரு மிகவும் சோகமான அல்லது ஒரு மிகவும் துன்பகரமான ஒரு விடயமாகும்.
ம்
எனவே எதிர்காலத்தில் இத்தகைய நிலைமைகள் ஏற்படாத வண்ணம் நாங்கள் அதற்கேற்ற வகையில் முன்கூட்டியே போதுமான விழிப்புணர்வு மற்றும் பாதுகாப்பு முறைகளை பின்பற்றுவதனூடாக அவற்றை நாங்கள் தவிர்த்துக் கொள்ள முடியும்.
நிச்சயமாக நீங்கள் குறிப்பிட்டதை போன்று இந்த இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த காலநிலை மாற்றத்தின் காரணமாக எதிர்கொள்ளுகின்ற இந்த சீர்கேடுகள் என்பது அது படிப்படியாக ஆரம்பித்து இன்றைக்கு எங்களுடைய வீட்டிற்குள்ளே வந்து நிற்கின்ற அளவிற்கு இந்த நிகழ்வுகள் மாற்றம் அடைந்திருக்கின்றன. ஆகவே எங்களை நாங்கள் தக்க வைத்துக் கொண்டு இந்த காலநிலை சீர்கேடுகளுக்கு முகம் கொடுத்த வகையிலே வாழ்வியலை ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது.
நிச்சயமாக
அதே நேரத்திலே இன்னும் ஒரு விடயம், நீங்கள் ஜமைக்காவை பற்றி குறிப்பிட்டிருந்தீர்கள். அங்கே கிழக்காசிய பிராந்தியத்தை பொறுத்த வரைக்கும் அதிகளவான வானிலை சீர்கேடுகளை சந்திக்கின்ற நாடுகளாக அந்த நாடுகள் காணப்படுகின்றன. இவற்றுடைய செல்வாக்கு கூட எங்களுடைய பிராந்தியத்திலும் செல்வாக்கு செலுத்துவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே காணப்படுகின்றன. இந்த பின்னணியிலே ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தீர்கள், காலநிலை சீர்கேடுகளுக்கு முகம் கொடுத்து அல்லது அதன் காரணமாக எழுகின்ற இந்த வானிலை சீர்கேடுகளுக்கு முகம் கொடுத்து எங்களுடைய வாழ்வியலை ஒழுங்குபடுத்துவதற்கான முயற்சிகளிலே நாங்கள் ஈடுபட வேண்டும் என்கிற ஒரு விடயம் வந்து அதிகமாக இன்றைக்கு தளங்களிலே பேசப்படுகின்ற விடயங்களாக மாறியிருக்கின்றது. என்னென்ன விடயங்களிலே நாங்கள் கவனத்தினை செலுத்த வேண்டும் என்பதை நாங்கள் சுருக்கமாக உரையாடிவிட்டு நிகழ்ச்சியை நிறைவு செய்து கொள்ளலாம் என்று நினைக்கிறேன்.
நான் நினைக்கிறேன் உண்மையில் காலநிலை மாற்றம் தொடர்பான மிக முக்கியமான விடயங்கள் எங்களுடைய வாழ்க்கை முறை அல்லது எங்களுடைய கடந்த கால நிலைமைகளுக்கு நாங்கள் முற்றிலும் மாறுபட்ட ஒரு வாழ்க்கை முறையை பின்பற்றிக் கொள்ளுதல் வேண்டும்.
ம்
எங்களை பொறுத்த வரைக்கும் தொடர்ச்சியாக நீங்கள் கடந்த சில ஆண்டுகளாக அவதானித்திருந்தால் தெரியும் உங்களுக்கு, நவம்பர் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் 10ஆம் தேதி வரையான காலப்பகுதியில் எங்களுக்கு ஆண்டுதோறுமே மிகப்பெரிய அளவிலான கனமழை எங்களுடைய பிரதேசங்களில் தொடர்ச்சியாக பாதிப்பு ஏற்படுத்தி வருகின்றது.
ம்
ஆகவே இந்த மழைக்காலத்தை நாங்கள் முன்கூட்டியே கிட்டத்தட்ட ஒரு 1-2 மாதங்களுக்கு முன்பதாகவே போதுமான ஏற்பாடுகளோடு, உதாரணமாக பல பிரதேசங்களிலே நான் பல இடங்களில் குறிப்பிட்டிருந்த விடயம் என்னவென்றால், உண்மையில் நாங்கள் இந்த மழைக்காலத்துக்கு முன்புதான் தயார்படுத்தல் நடவடிக்கை என்பதை மேற்கொள்ள வேண்டும்.
ம்.
ஆரம்ப காலங்களில் எங்களுக்கு மழை படிப்படியாக கிடைத்திருந்தது. ஆகவே இந்த தயார்படுத்தல்களை மேற்கொள்ளாமல் விட்டால் கூட அந்த அளவு பெரிய பாதிப்புகள் கிடையாது.
ம்.
ஆனால் அண்மித்த காலமாக மிக குறுகிய காலத்தில் மிகச் சரிவான மழை வீழ்ச்சி என்பது பல பிரதேசங்களில் வெள்ள அனர்த்தத்தை ஏற்படுத்துகின்ற சூழ்நிலை காணப்படுகின்றது. ஆகவே நாங்கள் புதிதாக சில வடிகால்களை உருவாக்குதல் வேண்டும், ஏற்கனவே இருக்கின்ற வடிகால்களை அகலமாக்குதல் வேண்டும்.
ம்.
மிக குறிப்பாக நான் ஆண்டுதோறும் அவதானித்திருக்கின்ற விடயம், பல பிரதேசங்கள் தொடர்ச்சியாக தாழ்நிலை பிரதேசங்கள் ஆண்டுதோறுமே பாதிக்கப்படுகின்றன. ஆகவே அந்த பிரதேசத்தில் இருக்கின்ற மக்களை ஒரு பாதுகாப்பான இடம் நோக்கி குடியமர்த்த வேண்டிய தேவை இருக்கின்றது. அதே சமயம் அந்த மக்களை குடியமர்த்த முடியாவிடில் அந்த பிரதேசங்களில் இந்த வெள்ள நீர் வடிந்து வரக்கூடிய புதிய வடிகால்களை உருவாக்க வேண்டிய தேவை இருக்கின்றது. ஆகவே இது போன்ற செயற்பாடுகளை மேற்கொள்வதனூடாக இந்த தொடர்ச்சியான காலப்பகுதியில் ஏற்படுகின்ற பாதிப்புகளை நாங்கள் கணிசமான அளவு குறைத்துக் கொள்ள முடியும்.
உண்மைதான். நீங்கள் குறிப்பிட்டதை போன்று இந்த காலநிலையினுடைய சீர்கேடுகள் அல்லது இந்த மாற்றங்கள் என்பது இன்றைக்கு நேற்றல்ல, நீண்ட காலமாக அது நிகழ்த்தப்பட்டு இன்றைக்கு எங்களுடைய வீடுகளுக்குள் வந்து நிற்கின்ற ஒரு விடயமாக மாறியிருக்கிறது. ஆகவே எங்களுடைய வாழ்வியலை ஒழுங்குபடுத்த வேண்டிய தேவை இருக்கிறது. தனி மனிதர்கள் மட்டுமல்ல, சமூக நிறுவனங்கள் மட்டுமல்ல, எல்லோருமாக கூட்டாக இணைந்துதான் இந்த சூழ்நிலைகளை வெற்றி கொள்ள வேண்டும். அந்த சூழ்நிலைகள் ஊடாக எங்களுடைய வாழ்வியலை நாங்கள் கட்டமைத்துக் கொண்டு செல்ல வேண்டும் என்கிற ஒரு நிலைமைதான் காணப்படுகிறது. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியான உரையாடல்களை வேண்டி நிற்கிறோம். அது மட்டுமன்றி தொடர்ச்சியான செயற்பாடுகளும் வேண்டப்பட்டவையாகத்தான் காணப்படுகின்றன. ஆகவே இந்த விடயங்கள் தொடர்பாக நாங்கள் தொடர்ச்சியாக உரையாடலாம். மிக்க நன்றி. இன்றைக்கு இந்த அதாவது குறித்த இந்த நேரத்திற்குள்ளே இணைந்து கொண்டு பல்வேறு கருத்துக்களை எங்களுக்காக பகிர்ந்து கொண்டமைக்கு
நன்றி, வணக்கம்.
நன்றி.